காலை வணக்கம் மக்களே. எல்லாம் பிஸி பாருங்கள், எல்லாம் பிஸி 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 பிஸியாக போயிட்டுருக்காங்க. அவங்கவுங்க ஸ்கூலுக்கு போகிறது, வேலைக்கு போகிறது, கடகண்ணைக்கு போகிறது, ஜாமான் வாங்க போகிறது, எல்லாம் ஓடுறாங்க பாருங்க. சிக்னல் போட்டிருக்கறனால எல்லாம் ஓடிட்டுருக்காங்க. காலை சர்க்கிள் சூப்பராக இருக்குது பாருங்க. முடிய போகுது மாமா, சிக்னல் எடுக்க போகிறாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவரும் என்னென்ன தேவைக்கு போகிறாங்களோ உங்கள் காரியமெல்லாம் சித்தி அடையணும், நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். வாங்க தங்கங்களே வாங்க, இதை பாருங்கள், எந்த ஊருன்னு கண்டுபிடிங்க. பாட்டிமாலாம் நடந்து போகிறாங்க பாருங்க, வேலைக்கு போகிறவங்க அவசரம். வண்டியெல்லாம் எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு பாருங்கள். Super super super. எல்லாம் ஒவ்வொரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்கோம். காலையில் எந்திரிச்சோன்னே பாருங்க. 10, 9, 8, 7, 6, 5 ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அழகாக இப்படி வச்சு எடுத்துக்கிறேன். பாட்டை கொஞ்சம் போட்டு விட்றாதப்பா தங்கமே. எல்லாம் கிளம்புறாங்க பாருங்க. பிஸியான ரோடு. 2 நிமிஷம் ஆகட்டும். வாங்க, பிடித்திருந்தால் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்கொள்ளா காட்சியெல்லாம் எடுத்து அனுப்புகிறோம் பாருங்கள். எவ்வளோ பிஸி டைம் பாருங்க காலையில். ஓகே மக்களே, thank you.